உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
இந்த குடி தெய்வம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
குலதெய்வம், குடி தெய்வம், இஷ்ட தெய்வம் இதெல்லாம் நம்ம சைவ மதத்தில், இந்து மதங்களில் தான் அதை பற்றி நம்ம பேசுகிறது. அதில் முதல்ல தெரிஞ்சுங்க, குலதெய்வத்துக்கும் குடி தெய்வத்துக்கும் வித்தியாசம் உண்டு. எல்லாம் இப்போ ரெண்டுமே ஒன்றுன்னு நினைப்பாங்க.
ம்.
இந்த குடி தெய்வங்கிறது யாருன்னு கேட்டிங்கன்னா, அந்த இறந்து போன ஆன்மாக்கள், திருப்பி திருப்பி சொல்கிறேன், தெய்வ நிலை அடைந்து விட்டால் இது குடி தெய்வமாக இன்று இவர்களை வாழ்த்தும், வளர்ச்சி பெறும், முன்னேற்ற பாதையில் கொண்டு போகும். அதே இறந்து போன ஆன்மா சரியில்லாத இடத்துல போய் மாட்டிக்கிடுச்சுன்னா இவர்களை வீழ்த்தும், உங்களை துன்பக் கடலில் ஆழ்த்தும்.
ம்.
எப்படி பிறந்த உடனே நீங்கள் ஜாதகம் பார்க்குறாங்க குழந்தைக்கு வந்து, இந்த குழந்தை வந்து ஆயில் நல்லா இருக்கா, எப்படி இருக்குது அப்படின்னு சொல்ல, அது மாதிரி இறந்ததுக்கு அப்புறமும் அந்த ஆன்மா தாங்கிய உடலுக்கான பேரை சொல்லி ஜாதகம் பார்க்கணும்.
ம். ஆ.
ஒரு மனிதனுடைய மிகப்பெரிய வளர்ச்சிக்கு காரணம் குடி தெய்வம் தான். குடி தெய்வமே குலதெய்வத்தாரில் கொண்டாந்துடும் உங்களுக்கு, அதுவே சேர்த்துறேன்.
ம். ம்.
அது குலதெய்வத்தாரில் நம்ம ரிஸ்கே எடுக்க வேணாம், குடி தெய்வம் குலதெய்வத்தாரில் நமக்கு சேர்த்து கொண்டாந்து கொடுத்துரும்.
ஓகே.
இப்போ பூரா இந்த சீரடி சாய்பாபா தான் இஷ்ட தெய்வமாக நிறைய கொண்டாடி கும்பிட்டுட்டு இருக்காங்க.
ம்.
சாய்பாபா சாய்பாபா சாய் சாய் சாயின்னு சென்னையில்.
கண்டிப்பா.
இந்த தெய்வத்தை வந்து நமக்கு கருணை புரியக்கூடிய தெய்வம் எது, நம்மளை வளர்ச்சிக்கு கொண்டு போகக்கூடிய தெய்வம் எது, நம்ம வாழ்க்கையில் என்னைக்கு மங்களத்தை தரக்கூடிய தெய்வம், இதை கண்டுபிடிச்சாலே ஜெயிச்சிருவான்.
ம். Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் பிரியா. ஆன்மீகம் தொடர்பான சந்தேகங்களுக்கு நம்ம ஒவ்வொரு நாளும் தீர்வு கொடுத்துட்டு இருக்கோம். புதிய முக்கிய நிகழ்வுகளை உடனடியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஆதன் செயலியை டவுன்லோட் பண்ணுங்க. அதற்கான லிங்க் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த நிகழ்ச்சியில் நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாஸ்து, ஜோதிடம் மற்றும் ஆன்மீகம் ரீதியாக பல்வேறு தகவல்களை நமக்காக கொடுத்துட்டு இருக்கவர் தான் அன்பழ செல்வர் பழனி முருகன் ஐயா அவர்கள் தான் நம்ம கூட இருக்காங்க. ஸோ அவங்க கிட்ட நிறைய விஷயங்கள் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், பொதுவாக நம்ம ஆன்மீகம் ரீதியாக நிறைய விஷயங்கள் பேசிட்டு இருக்கும்போது குலதெய்வத்தை தான் ஒரு முக்கியமாக எடுத்து பேசுவாங்க.
ம்
அதை தாண்டி நம்ம இஷ்ட தெய்வம், ஸோ நமக்கு எந்த கடவுளை பிடிச்சிருக்கோ அவங்கள வந்து வழிபடுவோம்.
ம்
இந்த குடி தெய்வம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
குலதெய்வம், குடி தெய்வம், இஷ்ட தெய்வம் இதெல்லாம் நம்ம சைவ மதத்தில், இந்து மதங்களில் தான் அதை பற்றி நம்ம பேசுகிறது. மற்ற மதங்கள்லாம் இறைவன் ஒருவனேன்னு போயிடுது. அப்போ நம்ம விதத்தில் இறைவன் ஒருவன் தான், எல்லாம் வல்ல பரம்பொருளுக்கு உருவம் கிடையாது, அது ஜோதியான பரம்பொருள்.
ம்.
அப்படின்னா அந்த ஜோதியை வந்து நம்ம வந்து பிரிக்கும் பொழுது அந்த பரம்பொருளின் சக்தியை, அந்த பராசக்தியை, ஆதியில் இருக்க அம்பலத்து இறைவனை நாம் நமக்கு ஆட்கொள்ளும் பொழுது நாம் என்னவெல்லாம் அவர் இருப்பார் நினைக்கிறோமோ அந்தமெல்லாம் வடிவம் பெறுவார்.
ம். ம். ஓகே.
அதான் இறைவனுடைய தத்துவம். நீ வந்து கடவுளை எந்த ரூபம் பார்க்குற அவர் அப்படியே உனக்கு பிம்பமாக பிரதிபலிப்பார் என்பது விதி.
ம்.
நீ வந்து அவர் இப்படித்தான் அப்படித்தான் சொல்ற, நீ எப்படி நினைக்கிறியோ அப்படியா.
ம்.
அப்போது இதில் வந்து குலதெய்வம் அப்படின்ற ஒரு விஷயம் வரும் பொழுது உங்களுடைய முன்னோர்களால், அதாவது நீங்கள் எப்படி எங்கே வித்திலிருந்து வந்தீங்க, எந்த விதையிலிருந்து வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜெனரேஷன் பல ஆயிரம் ஆண்டுகளாக நீங்கள் எங்கே இருந்தீங்க வராமல் நீங்கள் வித்து இல்லை விதை இல்லாமல் நீங்கள் வந்திருக்க முடியாது இல்லைங்களா?
ம். ம்.
அப்போ இவங்க எல்லாமே வந்து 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 வந்துன்னா அப்போ அந்த குலத்திற்கு ஒரு தெய்வம் அவங்க வந்து முன்னோர்கள் வழிபட்டது, அது அவங்க அந்த முன்னோர்கள் வழிபட்டதை வந்து அது ஒரு சமுதாயமாக மாறும்.
ஆ. ம்.
1 4 6 ஏன்னா குடும்பங்கள் பெருக பெருக சமுதாயமாக மாறி அந்த அதை வந்து அவங்க குலதெய்வமாக ஏற்றுக்கொண்டு அந்த குலதெய்வ வழிபாடை அவங்க வந்து மேற்கொள்வார்கள்.
ஆ. ம்.
ஏன்னா அவங்க வாழ்க்கையில் முன்னோர்கள் வழிபட்டதனுடைய விளைவு, அதை வந்து குலதெய்வத்தை மாற்ற முடியாது.
கண்டிப்பா.
ஏன்னா அவங்க வாழ்க்கையில், ஏன்னா அதனால தான் முடிகாணிக்க கொடுக்கறது, புதுசாக ஒரு காரியம் எடுத்த குலதெய்வத்தை வழிபாடு பண்ணுறது, எங்கே இருந்தாலும் குலதெய்வத்தை நினச்சிக்கப்பா, குலதெய்வத்தை நினச்சிக்க அப்படின்னு சொல்லும்போது குலதெய்வம் கூட வரும்.
ம். ம். வீட்ல நடக்கக்கூடிய விசேஷங்களுக்கு முதல் மரியாதை குலதெய்வத்திற்கு தானே கொடுப்பேன்.
ஆமாம், அவங்க குலதெய்வம் நினச்சிக்கங்க, குலதெய்வத்தை. ஏன்னா குலதெய்வம் என்பது ஒரு முக்கியமான ஒரு விஷயங்கள், புரியுதுங்களா?
ம்.
இந்த குலதெய்வத்தில் வந்து முன்னோர் வழிபாடும் சேர்ந்து வரும்.
ஆ.
இறந்தவுடைய முன்னோர்கள் இருக்காங்க இல்லையா, பிதிருஸ்தானம், அதுவும் கூட குலதெய்வ வழிபாட்டில் சில நேரங்களில் வந்துடும்.
ம்.
இப்போ இந்த வழிபாடை பண்ணுறது வந்து விசேஷமானது. அவரவர்களுக்கு என்னென்ன குலதெய்வமோ அது அது அவங்க வாழ்க்கையில் வழி நடத்தி செல்லும், அவங்க வாழ்க்கையில் வசதியை தரும், வளர்ச்சியை தரும்.
ஆ.
இது குலதெய்வத்தினுடைய. அதில் வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான குலதெய்வம் இருக்கலாம்.
ம்.
அது எண்ணிலடங்கா தெய்வங்கள், பேர் நாமங்கள். ஆனால் இறைசக்தி ஒன்று தான். அந்த இறைசக்தியை இவர்கள் ஏற்றுக்கொண்டு அதன் வடிவத்திற்கு இவர்கள் சூட்டிய நாமங்கள் குலதெய்வமாக மாறும்.
ம்.
ஒருத்தருக்கு சாஸ்தாவா, ஒருத்தருக்கு ஒருத்தர் முருகனாக இருக்கும், ஒருத்தருக்கு ஐயனாராக இருக்கும், ஒருத்தருக்கு முனீஸ்வரனாக இருக்கும், ஒருத்தருக்கு வந்து அங்காளம்மனாக இருக்கும், ஒருத்தருக்கு கற்பாயியாக இருக்கும், ஒருத்தருக்கு பரமேஸ்வரனாக இருக்கும், ஒருத்தருக்கு பெருமாளாக இருக்கும்.
ம்.
அப்படி பலவிதமான நம்ம இதில் வந்து பலவிதமான இதில் இருக்குது.
ம்.
நீங்கள் ஆந்திராவில் பார்த்தீங்கன்னா ரெண்டு விருட்சம் ஒருத்தர் குலதெய்வம், வன்னி மரமும் வேப்ப மரமும்.
ஓ. ஓகே. ஸோ இது ஆந்திரால இருக்கிறவங்களுக்கு குலதெய்வமாக இருக்கு.
ஆந்திராவில் என்னுடைய நாம் கூட்டிகிட்டு போனாங்க. அவங்க வந்து விருட்சம் தான் அவங்களுக்கு குலதெய்வமாகவே இருக்குது. என்ன ஆச்சரியம் இல்லை, அவங்க வந்து அது ஒரு பேர் சொல்கிறாங்க.
ம்.
பேர் சொல்லி பார்த்தா, சார் எங்கள் குடும்பத்தில் வந்து இந்த விருட்சம் வந்து ஒரு குறிப்பிட்ட காலம் இருக்கும், எங்கள் பங்காளிய வயலில் தான் அப்புறம் மாறி மாறி முளைக்கும், நாங்கள் அங்கங்கே போய் பூஜை பண்ணிக்கிடுவோம்.
ம்.
அப்போ நான் போய் பார்த்தேன், அந்த வன்னி மரமும் வேப்ப மரமும் ஒரு வயலில் இருக்குது.
ஓகே.
அவங்க சொல்கிறாங்க, இது ஒரு 20 வருஷம் இருக்கும், 30 வருஷம் இருக்கும், 40 வருஷம் இருக்கும், அப்புறம் இந்த மரம் பட்டு போகும்.
ம்.
அதே மாதிரி இன்னொரு எங்கள் பங்காளி ஊரில் இந்த மரம் முளைக்கும், ரெண்டுமே பக்கத்து பக்கத்தில் முளைக்கும், அப்புறம் நாங்கள் எல்லாரும் அங்கே போயிடுவோம்.
ம். ஓகே. ம்.
அவங்க இதுதான் எங்களுக்கு குலதெய்வம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப ஒரு அதிசயமாக எனக்கு இருந்தது.
ஓகே.
அது நான் அந்த மரத்தையெல்லாம் தொட்டு கும்பிடேன்னா அதெல்லாம் பெரிய விஷயம். அப்போ சொன்னோம்னா சார், அப்போ சொன்னாங்க, இந்த விருட்சம் வந்து யாருடைய வயலில் வளருதோ அந்த வருஷம் அந்த அவங்களுக்குலாம் வந்து அந்த அந்த குடும்பத்தில் சுபிட்சம் அதிகமாக இருக்குமா.
ம். ஓகே.
அவங்க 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 குலத்தை தாண்டி வேறு யார் வயல்லையும் அந்த விருட்சம் வளராது.
ம்.
ஏன்னா அந்த சுற்றி அந்த கிராமங்களில் நிறைய இருக்குது. இந்த விருட்சம் வந்து அப்பப்போ அந்த 30 வருஷத்துக்கு ஒருக்க அந்த இடம் மாறுமா.
ம்.
பாருங்க, ஒரு அதிசய நிகழ்வு தானே.
கண்டிப்பாக. அந்த 2 மரமும் ஒன்றாக சேர்ந்து முளைக்கிறதே ரொம்ப அதிசயமாக தான் இருக்கு.
ஒரே மாதிரி பக்கத்து பக்கத்தில் முளைக்கும். அது இன்றைக்கி நடந்துட்டு இருக்க அந்த அதிசய நிகழ்வு, சரிங்களா? அப்போது அந்த ஆந்திராவில் ஊர் பேர் வந்து நாகலாபுரம் பக்கம்.
ம்.
ஆந்திராவில் நாகலாபுரம் இருக்குது. அந்த பத்மாவதி தாயார் பிறந்த ஊர் திருவேங்கடபுரம் பக்கத்தில் இருக்குது. அந்த ஊரெல்லாம் அந்த கோயிலை நான் பார்த்தேன், வயலில் போய் பார்த்தேன். அப்போது இதுதான் குலதெய்வம் அப்படின்னு யாரையும் நம்ம சொல்ல முடியாது.
ம்.
எல்லாருக்கும் குலதெய்வ விஷயம் மாறிக்கிட்டே இருக்கு. இது ஒரு வகையான குலதெய்வ வழிபாடு. ஆனால் குலதெய்வ வழிபாட்டை மாற்ற முடியாது. அவரவர்கள் எந்தெந்த வடிவம் கொண்ட குலதெய்வத்தை வழிபாடு பண்ணுறாங்களோ இவரெல்லாம் அதில் வந்து நிச்சயமாக அதை வந்து கொண்டு செலுத்தப்பட வேண்டும்.
ஓகே சார்.
அப்போ அவர் வாழ்க்கை நல்லாயிருக்கும்.
ஓகே சார், அந்த குடி தெய்வம் அப்படிங்கிறது என்ன சார்? இப்போ குடி தெய்வம், குலதெய்வம் நமக்கு எல்லாருக்குமே தெரியும்.
ஆமாம்,
ஸோ நம்மளுடைய முன்னோர்கள் வழி வழியா கொண்டாட கும்பிட்டுக்கிட்டு வர ஒரு தெய்வம். நம்ம இஷ்ட தெய்வம்னா இப்போ எனக்கு விநாயகரை பிடிக்கும், எனக்கு இப்போ முருகரை பிடிக்கும் அப்படின்னா நமக்கு இஷ்டமான தெய்வங்களையும் வழிபடுறோம். அப்போ அந்த குடி தெய்வம்ங்கிறது யார் சார்?
அதில் முதல்ல தெரிஞ்சு குலதெய்வத்துக்கும் குடி தெய்வத்துக்கும் வித்தியாசம் உண்டு. எல்லாம் இப்போ ரெண்டுமே ஒன்றுன்னு நினைப்பாங்க.
ம்.
குலதெய்வம் என்ன, குடி தெய்வம் ரெண்டும் ஒன்று தானே அப்படிம்பாங்க. குலதெய்வங்கிறது வேற. நம்ம முதல்ல இப்போ பேசுனது பூரா குலதெய்வம்.
ம்.
இந்த குடி தெய்வங்கிறது யாருன்னு கேட்டிங்கன்னா, அவரவர் இல்லத்தில் அவரவர் குடும்பத்தில் பிறந்து வளர்ந்து வாழ்ந்து மறைந்து போன ஆன்மாக்கள்.
ஓகே, நம்மளுடைய தாத்தாக்கள், பாட்டிகள்.
இதான் குடி தெய்வம்.
ஓகே.
அது தாத்தா பாட்டின்னு சொல்ல முடியாது. யாராவது ஒருத்தவங்க அவங்க குடும்பத்தில் பிறந்து இறந்துருப்பாங்க.
ம்.
இறந்த உடனே அவங்க தெய்வ நிலைக்கு மாறிட்டாங்கன்னா இது குடி தெய்வமாக கொண்டாடப்படும்.
ம். ஓகே.
அதாவது ரொம்ப கவனமான விஷயம் இந்த குடி தெய்வம் மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கங்க. இறந்து போன எல்லாரும் குடி தெய்வம் மாறினா மாற மாட்டான்.
ம்.
இறந்து போயிட்டானா பேய் பிசாசு அலையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஆவிகளாக சுற்றுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்.
அப்போது ஒரு உடலை விட்டு பிரிந்த ஆன்மா அது வந்து மோட்சம் என்ற பேரின்ப வீட்டை அணைந்து இறைவனுடன் ஐக்கியப்பட்டு விட்டால் இவர்களுக்கு அது குடி தெய்வமாக இருந்து இவர்கள் குடும்பத்தை உயர்த்தும்.
ஓகே சார், அப்போ அந்த குடி தெய்வம் நம்மளுடைய வீட்டில் அவங்க இறந்துட்டாங்க அப்படிங்கிறது, அவங்க மோட்சம் தெரிஞ்சுட்டாங்க, கடவுள்கிட்டயே டைரக்டா போயிட்டாங்க அப்படின்னா அவங்களோட குடும்பத்தார்ல இருக்கிறவங்க அவங்கள குடி தெய்வமா எப்படி எடுத்துக்கிறது சார்?
இல்லை, அவங்க குடி தெய்வம் வணங்க ஆரம்பிச்சு அவங்க குடும்பத்தை வளர்ச்சி அதிகமாக இருக்குமே, மகிழ்ச்சி இருக்கும், மங்களம் ரொம்ப உச்சத்தில் போயிடுவாங்க.
ம். ஓகே.
குடி தெய்வம் மாறி ஆறிடும் பார்த்துங்க. ஏன்னா நிறைய பேர் வீடுகளில் நான் பார்த்துருக்குறேன், அற்பாயில் இறந்துருவாங்க, பையன் இறந்துருவான், பொண்ணு இறந்துரும், அவங்கள வச்சு வழிபாடு பண்ணுவாங்க, எங்கேயோ போயிருக்கிறாங்க.
ம். ம். ம்.
ஆனால் சில வீடுகளில் வச்சு நொந்து நூலானவனும் இருக்கிறாங்க.
ஓகே.
அதான் இதை முதல்ல இந்த குடி தெய்வத்தை வந்து அதை வந்து கொண்டு செலுத்துறதுக்கு ஒரு எல்லாம் போல குருவர்கள் கொஞ்சம் வேணும் அவங்களுக்கு.
ம்.
ஏன்னா அது நிறைய பேர் தெரியாமல் தப்பு பண்ணுறாங்க.
ஓகே.
அவங்க வீட்டில் இறந்து போனவங்க பூரா தெய்வம்னு நினச்சி ஃபோட்டோ மாட்டி கும்பிட ஆரம்பிச்சிடுறாங்க. சில எங்கள் வீட்டில் எங்கள் அத்தை இறந்துருச்சு, எங்கள் அக்கா இறங்கிருச்சு, என் அம்மா போட்டு இறந்துட்டாங்க, இதில் இறந்துட்டாங்க, விபத்தில் இறந்துட்டாங்க, ஆக்சிடென்ட் நோயில் படுத்து இறந்துட்டாங்க, 10 வயசில் இறந்துட்டாங்க, 12 வயசில் இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
இவங்களெல்லாம் என்ன ஃபோட்டோ மாட்டி சாமி கும்பிட ஆரம்பிச்சிருவாங்க.
ஆ.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய குடும்பம் நல்லா இருக்குது, நிறைய குடும்பம் கெட்டு போயிருக்கு.
ஓகே.
எப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த இறந்து போன ஆன்மாக்கள் திருப்பி திருப்பி சொல்கிறேன், தெய்வ நிலை அடைந்து விட்டால் இது குடி தெய்வமாக இன்று இவர்களை வாழ்த்தும், வளர்ச்சி பெறும், முன்னேற்ற பாதையில் கொண்டு போகும்.
ஓ.
அதே இறந்து போன ஆன்மா சரியில்லாத இடத்துல போய் மாட்டிக்கிடுச்சுன்னா இவங்களை வீழ்த்தும், உங்களை துன்பக்கடலில் ஆழ்த்தும்.
ம். ஓகே. ஸோ இவங்க அந்த குடி தெய்வம் அப்படிங்கிறத நாங்க எப்படி தெரிஞ்சுக்கிறது சார்?
அதுதான் என்னன்னு கேட்டிங்கன்னா, எல்லா ஆன்மாக்களையும் அப்படி மோட்சத்துக்கு அனுப்ப முடியும்.
ம்.
இது என்ன பண்ணிடுறாங்கன்னா, இறந்த உடனே என்ன பண்ணிடுறாங்க, அந்த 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 கடமைகள் செய்கிறாங்க இல்லையா, திதி கொடுத்து மோட்சத்துக்கு போடலாம்.
திதி கொடுக்கறது.
இந்த மோட்சம் ஒரு தடவை பண்ணிவிட்டு விட்டுருவாங்க, மொதல் வருஷம் கொடுத்துட்டு விட்டுருவாங்க, அவ்வளோதான், எல்லாம் சரியாக போச்சு அம்மா இவங்க நினச்சிக்கிறது.
ம்.
அது எப்பயுமே ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கங்க, எப்படி பிறந்த உடனே நீங்கள் ஜாதகம் பார்க்குறாங்க குழந்தைக்கு வந்து, இந்த குழந்தை வந்து ஆயில் நல்லா இருக்கா, எப்படி இருக்குது அப்படின்னு சொல்ல, அது மாதிரி இறந்ததுக்கு அப்புறமும் அந்த ஜாதகம் இல்லாமல் அந்த அந்த ஆன்மா தாங்கிய உடலுக்கான பேரை சொல்லி ஜாதகம் பார்க்கணும்.
ம். ம். ஆ. ஓகே. ஆனா பொதுவா இறந்தவர்களுடைய ஜாதகம் பார்க்க தேவையில்லை, பார்க்க கூடாதுன்னுலாம் சொல்லியிருக்காங்க.
ஜாதகம் பார்க்கணும். ஆமாம், இறந்தவன் ஜாதகத்தை பார்க்கக்கூடாதுமா. நான் இறந்தவன் ஜாதகத்தை பார்க்க சொல்லலை, அவங்க பேர் குறிப்பாக ஏதோ ஒரு நாமத்தில் ஒருத்தர் இறந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அவங்ககிட்ட என்ன சொல்லணும்னு கேட்டிங்கன்னா, ஒரு நல்லவனை இந்த மாதிரி எங்கள் குடும்பத்தில் ஒருத்தர் வந்து இந்த நாள் எப்படின்னா இறந்துட்டார், திதி அடுத்த வருஷம் பூஜை பண்ணுறதுக்கு திதி கேட்குறீங்களா ஜோதிடர்கிட்ட போய், முதல் வருஷம் திதி எப்போ அதே திதியில் மறு வருஷம் பூஜை பண்ணணும்னு திதிக்கு நாள் குறிக்கிறீங்கல்ல, அப்படி குறிக்கும் பொழுது அந்த ஆன்மா வந்து மோட்சத்துக்கு போயிருச்சா இங்கே இருக்குதான்ற கேள்வியை நீங்கள் முன்வைக்கணும்.
ம். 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 ஓகே. ம். ஆ. Okay sir.
இதை கேட்க மாட்டாங்க.
ஓகே. ஆனா பொதுவா எல்லாருமே வந்து அந்த 16வது காரியம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அவங்களுக்கு அடுத்த திதி வருஷம் வருஷம் நம்ம திதி கொடுப்போம்ல.
ம் ம்
ஸோ அதுல அடுத்த வருஷத்திற்கான திதி கொடுக்கும்போது தான் அவங்க வந்து மோட்சத்துக்கு போவாங்க, விண்ணுலகத்துக்கு போவாங்க அப்படின்னு சொல்றாங்க. இது இப்ப நீங்க இறந்தவர்களுடைய நாம பெயரை வச்சு கேட்கணும் அப்படின்னா எந்த அந்த 16வது நாள் காரியம் செய்யும் போதே வந்து கேட்கணுமா, இல்ல அடுத்த வருடம் ஒரு வருடம் கடந்ததுக்கு அப்புறம் வந்து கேட்கணுமா?
அது காலக்கணக்கு இல்லாமா, எப்போ வேணாலும் கேட்கலாம் நீங்கள்.
ம்.
அதாவது என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த உடலுக்கு பேர் என்ன? ஒருத்தருக்கு பேர் என்ன பேர் சொல்லுவீங்க?
அவங்களுக்கு என்ன நான் பேரை வச்சிருக்கவங்கள சொல்லுவாங்க.
பேரை அதை வச்சு தானே கூப்பிடுங்க. இறந்த உடனே அவங்களுக்கு பேர் என்ன?
ஒவ்வொருத்தருக்கும் பின்னம்.
பிணம். நல்லா தெரிஞ்சுக்கங்க. உயிரோடன் வாழும் வரைக்கும் அதுக்கு ஒரு நாமம் இருந்தது. அந்த உடலை விற்று ஆன்மா பிரிந்த உடனே அந்த உடலுக்கு பேர் பிணம், பிண்டம்னு பேர்.
ம்.
அப்போ அது வரைக்கும் அப்புறம் அவரை நீங்கள் சுப்பிரமணியன் சொல்லணும், கருப்பசாமி சொல்லணும், சகுந்தலா ஏதோ பேரை சொல்லலாம்ல.
ம்.
அப்போ அந்த அந்த நாமம் எங்கே போச்சு?
கண்டிப்பா.
கேள்வி கேட்கும் பொழுது அங்கே அவங்க இல்லை.
ம்.
அப்போ பிணத்தை தூக்கி வெளியே வச்சிடுறீங்க, பிணத்தை தூக்கி சுடலைக்கு கொண்டு போயிடுறீங்க, பிணத்தை தூக்கி அடக்கம் பண்ணிடுறீங்க. அப்போது அந்த உடலில் வசித்த அந்த சுப்பிரமணியனோ கந்தசாமியோ பெருமாளோ சகுந்தலா ஏதோ ஒரு நாமங்களோ நீங்கள் திதி கொடுக்கும் பொழுது அந்த குருக்கள் வந்து அவர் பேரை கேட்குறாரு, இறந்து போனாங்க.
ம்.
அந்த பேரை நீங்கள் சொல்கிறீங்களே, இல்லாத ஒருத்தருக்கு எதுக்கு நீங்கள் பேரை சொல்கிறீங்க?
ம்.
உடலே இல்லை, எப்படி அவர் பேர் மட்டும் அங்கே நீங்கள் சொல்லி அவருக்கு நீங்கள் திதியும் அவருக்கு மோட்சத்தையும் எப்படி போட முடியும்?
ஓகே. அவருடைய நாமத்துல தானே இந்த பூமியில வாழ்ந்தாரு. அந்த ஒரு பேர்ல தானே.
ஆமாங்க, அவர் அப்போ தாத்தா இருந்தார், பாட்டி இருந்தார், எல்லாத்துக்குமே நீங்கள் சொல்கிறீங்களே பேர், அவர் தான் இல்லையே, இல்லாததுக்கு நீங்கள் பூஜை பண்ணுறீங்க.
ம். ம். ம்.
அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உடலை விற்று ஆவி பிரிந்தாலும் உடல் அழியக்கூடியது, ஆன்மா அழிவில்லாதது.
ம்.
அந்த அழிவில்லா ஆன்மாவுடைய நாமம்தான் நாம் சூடியிருக்கக்கூடிய அனைத்து பெயர்களுமே.
ஓகே.
நமக்கு சூட்ட பேர் வந்து உடலுக்கல்ல, உள்ளே இருக்கிற ஆன்மாவுக்கு, உள்ளே இருக்கிற ஆவிக்கு தான் அந்த பெயர் என்ற நாமம்.
ம்.
புரியுதுங்களா? அப்போ இது நாபிக்கமலத்திலேருந்து வரக்கூடியது. அப்போது இந்த நாமத்தை சொல்லி 16வது நாள் அப்படின்னா அவங்க எந்த திதியில் இறந்தாங்களோ அதே திதி 16வது நாள் வரும், அதே திதி 30வது நாள் வரும்.
ம். ம்.
புரியுதுங்களா? அந்த திதியை கணக்கு வச்சு தான் 16வது நாளும் 30வது நாள் திதி கணக்கு சொன்னாங்க.
ஆ.
அப்போ அந்த நாள்களில் அவங்களுக்கு வந்து அந்த அந்த அதான் அந்த ஆவிக்கு, உடலை விட்டு சேர்ந்த ஆவி அங்கே இருக்கும். நம்ம கண்களுக்கு புலப்படாது, ஆனால் அது அங்கே இருக்கும்.
ம்.
பார்க்கணும்னா இன்னொரு கண் திறந்தால் பார்க்கலாம். ஏன்னா பார்த்தா நம்ம வாழ முடியாது பூமியில்.
ம். ஓகே.
அதனால் அந்த புரியட்ட காயம் தமிழ் அதுக்கு பேர்.
ம்.
புரியட்ட காயம், மனம், சுவை, உரு, ஒலி, ஓசை, நாற்றம், புத்தி, அகங்காரம் என்ற 8 தத்துவம். அந்த 8 தத்துவத்துக்கு பேர் ஆவி, பேய், பிசாசு, வடிவம்னு சொல்லக்கூடியது.
ம்.
ஆனால் உடலற்ற ஆன்மான்னு அதுக்கு பேர். அதுக்கு பேர் ஆவின்னு பேர். அது அங்கே வந்து நிற்கும். அவங்களுக்கு நம்ம வந்து சாப்பாடு கொடுக்குறது, சாப்பாடு கொடுத்து அவங்கள வந்து வழி அனுப்பி வைக்கிறதுன்னு பேர்.
ஓகே. ம்.
ஆனால் சில ஆன்மாக்கள் அந்த விண்ணுலகத்துக்கு போக மறுத்து இங்கே இருக்கும்.
ம்.
அவங்க பிள்ளைகள், பெண்டு பிள்ளைகள் அந்த பற்று வச்சுருப்பாங்கல்ல.
ஆமா.
ஏன்னா அவங்க உயிரோடு இருக்கும்போது எதன் மீது பற்று வைத்திருந்தார்களோ அந்த பற்று முடிகிற வரைக்கும் அவங்க இங்கே இருப்பாங்க. சில பேர் வீட்டில் பற்று வச்சுருப்பாங்க, சில பேர் பொன் பொருளில் பற்று வச்சுருப்பாங்க.
ம்.
எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா, ஒரு வீட்டில் வந்து ஒரு மாமியார் இறந்துருச்சு, ஒரு அம்மா.
ம்.
அந்த அம்மாவுடைய நகையை மருமக எடுத்து போடுது.
ம்.
அந்த மாமியாருக்கு அந்த நகை மேலே அவ்வளோ பற்று, யாருக்குமே கொடுக்காம இருந்திருக்கு.
ம்.
அந்த நகையை எடுத்து போட்ட உடனே, தந்தட்டி அந்த காலத்து நகையை எடுத்து போட்ட உடனே இந்த மாமியாருக்கு இவன் நம்ம நகையில எடுத்து போடுறான்.
ஆமா.
ஆவியானதுக்கப்புறமா நடந்த சம்பவம், உயிரோடு இல்லை, இறந்ததுக்கப்புறம் இவன் எப்படி நம்ம நகையை போடலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த ஆவி வந்து அதை மறைச்சி வச்சிருச்சு.
ஓகே.
நம்புவீங்களா அது?
ஆவி வந்து அந்த ஜுவல்ஸ் எல்லாத்தையுமே மறைச்சு மறைச்சு வச்சு.
அந்த ஜுவல்ஸை வந்து ஆமாம். அப்போ ஜுவல்ஸை காணங்கான திருட்டா சொல்லி பெரிய ரணகலம் ஆகி சண்டை போட்டு அந்த வீட்டில் பெரிய பிரச்சனை ஆச்சு.
ம். ம்.
அது கடைசியில் போய் கேட்டாய்க்கா இங்கே இருக்குங்க.
ம்.
அப்புறம் எடுத்து அப்புறம் கேட்டப்பா, அப்புறம் குரு கேட்டாய்க்கா, ஆவி இவ எப்படி என் நகையை போடலாம்?
ம்.
அந்த ஆவி இறங்கி பேசிச்சுமா, இவ இருக்கு என் நகை.
ஓகே.
அப்போ மருமா நீ செத்துமா பண்ணுற, நீ இன்னியே உன் நகை வேணும், ஒரே சண்டை, இவன் வீடு.
ம்.
இந்த மாதிரி நடந்த விஷயங்கள் உண்டு.
ஓகே.
இருக்கப்பறம் தான் பார்த்தா இறந்ததுக்கப்புறமும் இந்த துயரம் பண்ணுறாளே இவ அப்படி இவ அப்படி. அப்போ அவளுக்கு அந்த அந்த பொன் மீது பற்று.
அதீத தீராத ஆசைகள் மீது இறக்குறவங்க.
ஆசைகள் இருக்கு. சில பேர் வீட்டு மேலே பற்றா இருப்பாங்க, சில பேர் பிள்ளைக்குட்டி மேலே பற்றா இருப்பாங்க. இப்படி பற்றா இருந்துட்டாங்கன்னா அவங்க வந்து விண்ணுலகம் செல்ல முடியாது. புரியுதுங்களா? அப்போ விண்ணுலகம் செல்லலை அப்படின்னா அந்த குடும்பத்தில் துயரங்கள் ஆரம்பித்து விடும்.
ஓகே.
ஏன்னா அவங்க வந்து உள்ளே இயங்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ அவங்கள வழி அனுப்புறது தான் திதி, இந்த மோட்ச தீபம் இதெல்லாம் போடுறது. சிலது போனாலும் போகாது. அப்போ என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, அவங்களுக்கு விருப்பப்பட்ட அந்த ஆசைப்பட்டது எல்லாத்தையும் வச்சு கொடுத்து, அம்மா நல்லபடியாக நீ போ, அங்கே தெய்வமாக இருந்து என்னை வழிநடத்து அப்படின்னு சொல்லி வேண்டி அவங்க விண்ணுலகத்துக்கு அனுப்பி, அந்த விண்ணுலகம் தென்புலம்னு பேர், பூமிக்கு தெற்கே இருக்குது, பல கிலோமீட்டருக்கு அங்கிட்டு, அங்கே போய் இருந்து அங்கே போய் சேர்ந்து அந்த பிதிர்க லோகம்தான் பசுஞ்சோலைகளும் தென்னஞ்சோலைகளும் குளிர் அப்படியே இன்பச்சோலைன்னு அதுக்கு பேரான். அதனால தான் தெற்கே வரும் காற்றுக்கு பேர் தென்றல் காற்றுன்னு பேர். அப்படியே குளு குளுன்னு இருக்கும் தென்றல் காற்று. ஏன்னா பிதிர்லோகத்துக்கு வரக்கூடிய காற்று அது.
ஓகே.
தென்றல் காற்று. அங்கே போய் அவங்க இருந்துட்டாங்கன்னா எங்கள் குடும்பத்துக்கு வந்து அவங்க தெய்வ நிலையை ஆயிடுவாங்க.
ஓகே.
இது வந்து குடி தெய்வம் ஆயிடும்.
ஓகே. ஸோ இப்போ வந்து அவங்க இறந்ததுக்கு அப்புறமா அவங்களோட பெயரை வச்சு அவங்க விண்ணுலகம் போயிட்டாங்களா? அவங்களோட
தாராளமாக கும்பிடலாம். அவங்கள வச்சு ஃபோட்டோ வச்சு தெய்வ நிலையம் அவங்க இறைவனுக்கு சமந்தான் அவங்க.
ஓகே. அவங்க இப்போ நாங்கள் குடி தெய்வம் கண்டுபிடிச்சிட்டோம் எங்களோட வீட்டில் அப்படின்னா அவங்கள ப்ராப்பராக எப்படி கும்பிடணும்? வருஷம் வருஷம் கும்பிடணுமா இல்லை விசேஷ நாட்களில் கும்பிடணுமா? அவங்களுக்கு கும்பிடுறதுக்குன்னு சில நேரம் காலம்
அப்படி அவங்க குடி தெய்வம் ஆயிட்டாங்கன்னா எப்போ வேணாலும் கும்பிடலாம். ஏன்னா அவங்க தெய்வ நிலைக்கு போயிட்டாங்கல்ல, அதுக்கு 4 நட்சத்திரமே கிடையாது. அவங்க எப்போ வேணாலும் நீங்கள் கும்பிட்டுட்டே இருக்கலாம். அவங்களுக்கு வந்து தெய்வ நிலை அருளாசி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இப்போ குடி தெய்வத்துடைய கான்செப்ட், இப்போ மடாதிபதி எடுத்துக்கங்க. இப்போ பெரிய பெரிய சன்னிதானங்கள் ஆதீனங்கள்லாம் மடாதிபதி இருக்காங்கல்ல. இப்போ குருமார்கள் மகா காஞ்சி மகா பெரியவரை கும்பிட்றோம். இப்போ ஒவ்வொரு ஆதீனங்களை கும்பிடுறோம். அவர் அம்பாலாவே பாவிக்கிறோமே, காமாட்சி அம்பாலே அவர் தான் சொல்கிறோம்ல, எப்படி? அது குடி தெய்வம் அவங்கள பொறுத்து. புரியுதுங்களா? அப்படிதான் அவங்க வந்து அந்த தெய்வ நிலையை ஆகிட்டாங்கன்னா, சில மகான்களை கும்பிட்றோமே, பாம்பன் சுவாமிகளை கும்பிட்றோமே, மகான்கள்லாம் கும்பிட்றோமே, எப்படி?
ஆமாம்,
அதெல்லாம் குடி தெய்வம்.
ஓகே.
அவங்க இறைவனுக்கு சமமானதுனா குடி தெய்வமாக அவங்கள வந்து வச்சுக்கலாம். வைக்கும் பொழுது அதுதான் குலதெய்வம் என்பது வேறு, குடி தெய்வம் என்பது வேறு. இது ரெண்டையும் நிறைய பேர் கன்ஃபியூஸ் பண்ணிடுறாங்க. ஆனால் ஒரு மனிதனுடைய மிகப்பெரிய வளர்ச்சிக்கு காரணம் குடி தெய்வம் தான்.
ஓகே. ஆனா குலதெய்வத்தினுடைய அருளும் வந்து ஒரு வீட்டுக்கு முக்கியம்.
ஆமாம், ஏன்னா அந்த குடி தெய்வமே குலதெய்வத்தை அருளை கொண்டாந்துரும் உங்களுக்கு. அதுவே சேர்த்துறேன். அது குலதெய்வத்தை அருளை நம்ம ரிஸ்கே எடுக்க வேணாம். குடி தெய்வம் குலதெய்வத்தை அருளை நமக்கு சேர்த்து கொண்டாந்து கொடுத்துரும்.
ஓகே. ஸோ அப்போ குலதெய்வத்தை வணங்க முடியாதவங்க, அவங்க குலதெய்வத்தினுடைய கோவிலை மிதிக்க முடியாதவங்க குடி தெய்வத்தை வணங்குனா முழு ஆசி குலதெய்வத்தை
நிச்சயமா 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 உண்டு, நிச்சயமா கிடைக்கும்.
ஓகே.
குடி தெய்வத்தினுடைய பவரே ஜாஸ்தியமாக நிறைய பேருக்கு தெரியாது. ஆமாம், அதுக்கு பேர் தான் குடி இருந்த கோயில்னு சொன்னான்.
ஓகே.
குடியிருந்த கோயில்லாம் எல்லாரும் சொல்லுவாங்க கர்ப்பகிரகம். ஒரு தாயுடைய கருவறை குடியிருந்த கோயில், புரியுதுங்களா? அப்போ உன் குடியில் அமர்ந்த கோயில். உன் குடினா உன் வீடு, உன் வீட்டில் யார் கோயிலாக கட்ட முடியும்? வீடெல்லாம் இல்லத்தில் கோயில் கட்ட முடியும். அப்போ உன் இல்லம் எல்லாமே ஆலயம்தான். அப்போ உன் குடியில் கோயில் கட்டி அமர்ந்திருக்கிறது யார் அப்படின்னா உன் இல்லத்தில் பிறந்தவர்கள் தான், உன் கர்ப்பத்தில் வந்தவங்க தான், உன் கருவறையில் இருந்தவங்க தான்.
ம். ம். ஓகே.
அதுதான் குடியிருந்த கோயில். அதுக்கு பேர் குடி தெய்வம்னு பேர். குலதெய்வத்தை பற்றி பேசிட்டோம், குடி தெய்வத்தை பற்றி பேசியாச்சு.
ம்.
அதுக்கு அடுத்த ஸ்டெப் தான் இஷ்ட தெய்வம்.
ம். கண்டிப்பா.
இப்போ பூரா இந்த சீரடி சாய்பாபா தான் இஷ்ட தெய்வமாக நிறைய கொண்டாடி கும்பிட்டுட்டு இருக்காங்க.
ம்.
சாய்பாபா சாய்பாபா சாய் சாய் சாயின்னு சென்னையில் அவங்கவுங்களுக்கு விருப்பப்பட்டது.
கண்டிப்பா.
அதில் நம்ம யாரும் மறுக்கக்கூடாது. ஒருத்தருக்கு அல்லாஹ், ஒருத்தருக்கு பெருமாளை பிடிக்கும், ஒருத்தருக்கு மகாலட்சுமியை பிடிக்கும், ஒருத்தனுக்கு யாராரோ என்னென்ன தெய்வங்களோ அவங்க முருகனை பிடிக்கும், அம்பாளை பிடிக்கும், சக்தியை பிடிக்கும். எனக்கு சமயம் வர மாதிரி தெய்வம் இஷ்ட தெய்வம்பாங்க.
ம்.
ஒருத்தருக்கு எந்த விநாயகரை பிடிக்கும், கற்பக விநாயகர்பாங்க. எனக்கு மீனாட்சியை பிடிக்கும், காமாட்சி. அதெல்லாம் வந்து கணக்கில் அடங்கா எண்ணில் அடங்கா.
ஓகே.
புரியுதுங்களா? நான் வந்து வருஷம் வருஷம் ஐயப்பனுக்கு மாலை கட்டி போவேன், ஐயப்பன் கோயிலுக்கு போவாங்க, பாத யாத்திரை போவாங்க முருகப்பெருமானுக்கு.
ம்.
அதனால் வந்து இஷ்ட தெய்வங்கிறது வந்து நீ எதை வேணாலும் எடுத்துக்கலாம்.
ஓகே.
ஏன்னா அது வந்து பிடித்தமான தெய்வம், அதுவும் அவங்களுக்கு அருளை கொடுக்கும்.
அவங்களுக்கு பிடித்தமான கடவுள்கள இது. ம்.
அதாவது மொத்தத்தில் இறையாற்றல் வந்து நீங்கள் பல கிளைகளில் வர்றது தான். ஆனால் ஒரே ஒரு விஷயம் சொல்லிடுறேன். மாமரத்தில் பல கிளைகள் இருக்குதுங்க.
ம்.
ஆனால் உங்களுக்கு கனி குடிக்கிற கிளை அது, அதுதான் நமக்கு வேணும்.
ம். கண்டிப்பாக.
எல்லா கிளைகளும் தான், எல்லா மரத்தில் பல கிளைகள் இருக்குது. ஆனால் நமக்கு கனி கொடுக்குற கிளை தான் நமக்கு வேணும்.
ம்.
கனி அதுதான் நம்ம விருப்பப்படுவோம். அது மாதிரி இந்த இறை மார்க்கத்தில் பல பாதைகள் இருக்குது. உங்களுக்கு நற்பலன் செய்யக்கூடிய கருணைக்கூடிய என்ன பாதையோ அதுதான் உங்களுக்கு தெய்வீகமான பாதை.
Okay sir.
அந்த பாதையை எடுத்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை வளம் பெறும், நலம் பெறும், முன்னேற்றம் உண்டாகும். அதனால் இந்த தெய்வத்தை வந்து நமக்கு கருணை புரியக்கூடிய தெய்வம் எது, நம்மளை வளர்ச்சிக்கு கொண்டு போகக்கூடிய தெய்வம் எது, நம்ம வாழ்க்கையில் என்னைக்கு மங்களத்தை தரக்கூடிய தெய்வம், இதை கண்டுபிடிச்சாலே ஜெயிச்சிருவான்.
ம். ஓகே.
அதாவது இதுக்கு வந்து குருடும் குருடும் குருட்டாடையாடி படுகுழியில் வந்து திருமூலர் திருமந்திரம் இருக்குது. டேய் இவன் பக்தி செலுத்துறான், குருட்டு பக்தியை என்ன செய்கிறானே தெரியாமல் குருட்டு பக்தி இருட்டு பக்தியாக போய் மாறிடுது.
ம்.
நிறைய பேர் இன்றைக்கி திருவண்ணாமலை சுற்றுறதை பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கான பேர் சுற்றுறான். இதில் இருட்டு பக்தி குருட்டு பக்தி எதை எதுக்காக சுற்றுறோன்னு ஏன் சுற்றுறோன்னு அதான் சொல்லுவாங்கல்ல, விழித்து கொண்டு வரலாம் விளைத்து கொண்டாடுற மாதிரி பக்தி செலுத்தின அந்த பக்தியும் குருட்டு பக்தியாக ஆயிடக்கூடாது, இருட்டு பக்தி ஆயிடக்கூடாது.
கண்டிப்பா. ம்.
தெய்வத்தை கொண்டாடனா எந்த தெய்வம்னு தெரியாமல் நம்ம கொண்டாடி பிரயோஜனம் கிடையாது.
ம். அதுக்கான காரணம் என்ன அப்படிங்கறத நமக்கு.
நீ உனக்கு கொடுக்குறவனை கொண்டாடுப்பா, கொடுக்காதவனை கொண்டாட உன்னை அவனை போட்டு உன்னை மிதிக்க தான் செய்வான் அவன்.
ம்.
எல்லாரும் போனது இவனும் போகிறது, அது எப்படி கிடைக்கும்?
ஓகே.
எல்லாரும் அவனும் போனான் நானும் போனேன், இவனும் போனான் நானும் போனேன். அதனால் அது அல்ல, உங்களுக்கு எது, உங்களுக்கு கருணை காட்டக்கூடிய கடவுள் எந்த ரூபமாக இருக்கார், உங்களுக்கு எல்லாம் வல்ல பரம்பொருள் உங்களுக்கு செய்வதற்கு எந்த வடிவம் தாங்கி இருக்கிறாரு, எந்த நாமம் தாங்கி இருக்கிறாரு, எந்த இடத்துல இருந்து அமர்ந்திருக்கிறாரு, இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கே ஒரு ஞானம் வேணும், ஒரு அறிவு வேணும், அதுக்கு ஒரு குரு வேணும்.
ம். ம். ஓகே.
அதை தெரிஞ்சுக்கிட்டா எல்லா இல்லத்தினரும் வெற்றியாளராக வளரலாம்.
Okay sir. பொதுவாக எங்களுக்கு குலதெய்வம் தெரியும், இல்லைன்னா வந்து நம்ம இஷ்ட தெய்வம் தெரியும். ஆனால் அந்த குடி தெய்வம் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது, அவங்க யார், எப்படி வழிபடணும் அப்படிங்கிற ஒரு அரிய விஷயத்தை இந்த ஒரு நேர்காணல் மூலியமாக எங்களுக்காக கொடுத்ததற்கு மிக்க நன்றி.
நன்றிம்மா.